أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
அலிஃப் பா தா சா ஜீம் ஹா தால் ஸாய் சீன் ஷீன் ஸாத் தா லாம் ஐன் மீம் நூன் வாவ் யா புள்ளி நன்றி. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இஹ்ஃபா மறைத்தல். இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் 15. தா சா ஜீம் தா வால் ஷா ஷீன் ஷீன் ஷாது லாது தா வா ஃபா காஃப் கஃப். இஹ்ஃபா என்பது சுக்கூன் செய்யப்பட்ட நூனுக்கு பின்னால் அல்லது தன்வீன் செய்யப்பட்ட எழுத்துக்கு பின்னால் ஏதாவது எழுத்து வந்தால் அதை மறைத்து குன்னாவுடன் ஓத வேண்டும். உதாரணம் தா மின் தசக்கா, ஜி மின் ஜூஇன். நன்றி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகை. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்லாஹ் தஆலா தொழுகை கடமையாக்கிய நோக்கம் பற்றி அவனது திருமறையில் கூறும்போது, தொழுகை என்பது மானக்கேடான அசிங்கமான விடயங்களிலிருந்து பாதுகாக்கிறது என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் நமக்கு சொல்கிறது. தொழுகை ஒரு மனிதன் அசிங்கமான செயல்களை செய்வதை விட்டு பாதுகாக்கிறது. அதே போன்று தொழுகை பற்றி நபி அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது ஒரு மனிதர் வருகிறார், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் எது என கேட்டபோது அப்போது நபி அவர்கள் தொழுகை என்று சொன்னார்கள். ஆகவே தொழுகை கடமை என்பதை மனிதனுக்கு முக்கியமானதாக இருக்கின்ற என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அறிவுவாக. ஆமீன்.
என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுவோம். என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுவோம். தொலைவில் இருக்கும் நிலையினிலே உன் மீது சலாம் நான் சொன்னேன். கண் முன்னே உமை காணும் போது தன்னிலை மறந்து நான் நின்றேன். யா ரசூலல்லாஹ் உங்கள் கரத்தை பிடிப்பேனோ, இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே கழிப்பேனோ. எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லா, எங்கள் உயிர் உயிரானே யா ஹபீபல்லா. என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுவோம். என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுவோம். நபியே உம்மை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெறுவேனா? இல்லை உம்மை நானும் நினைத்து அழுதே அழுதே மடிவேனோ. சொர்க்கமே சொக்கி போகும் நபியின் அழகினிலே, பாவியின் கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டாலே. சொர்க்கமே சொக்கி போகும் நபி கண் அழகிலே, பாவியின் கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டாலே. நபியே இந்த நிலையிலே எந்த உயிரும் உயிரதை செய்துவாய், பிரியும் அந்த தருணத்திலே உன்முகத்தை அருள் புரிவாய். என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுவோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஹுல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன். அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன். லம் யலித் வலம் யூலத், அல்லாஹ் அவன் பிறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. நன்றி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த ஹைருன் நபி.
யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைருன் நபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி, உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைருன் நபி. நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுந்தெழுந்தான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டார். நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுந்தெழுந்தான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். கெட்டோமே அழுதோமே கதறி அழுதான் ஷைத்தான். கெட்டோமே அழுதோமே கதறி அழுதான் ஷைத்தான். எட்டு திசையும் கேட்க இப்லீஸ் அழுதான். யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைருன் நபி. வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்தது. வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்தது. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின. மயிலும் குயிலும் வண்ண புறாயினமும் கூவி மகிழ்ந்தது நீங்கள் பிறந்த அன்று. யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைருன் நபி.
நன்றி நன்றி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் மனிதர்களை படைத்த நோக்கம் பற்றி தனது குர்ஆனில் குறிப்பிடும் போது, நான் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகின்றான். வசலாம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இதுஹாம் இணைத்தல். இதுஹாமுடைய எழுத்துக்கள் 6. யா, ரா, மீம், லாம், வாவ், நூன். இதனை சுருக்கமாக யர்மலூன என கூறலாம். சுக்கூன் செய்யப்பட்ட நூனுக்கு பின்னால் அல்லது தன்வீன் செய்யப்பட்ட எழுத்துக்கு பின்னால் இதுஹாமுடைய எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்தால் அதனை இணைத்து ஓத வேண்டும்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இல்ஹார் வெளியாக்குதல். இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஆறு வகைப்படும். ஹ, ஹ, ஐன், வைன், ஹ, ஹம்சா. இல்ஹார் என்பது சுகுன் செய்யப்பட்ட நூனுக்கு பின்னால் அல்லது தன்வீன் செய்யப்பட்ட எழுத்துக்கு பின்னால் இல்ஹாருடைய 6 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் அதை ராகம் இல்லாமல் ஓத வேண்டும். உதாரணமாக மின் கஃபூருன், மின் அலகின்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான்ல மன்னிக்கப்படாத விஷயங்கள் 4. முதலாவது, யார் இரத்த உறவை துண்டித்து வாழ்கிறாரோ அவருக்கு ரமலான்ல மன்னிப்பு கிடையாது. இரண்டாவது, இவருக்கு ரமலான்ல மன்னிப்பு கிடையாது. மூன்றாவது, யார் உம்மா வாப்போட மனசு உடைக்கிறாரோ அவருக்கு ரமலான்ல மன்னிப்பு கிடையாது. நான்காவது, இந்த பதுவா மின்பர்ல வச்சு ஆமீன் சொன்ன பதுவா. நன்றி நன்றி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சுவனத்தின் துண்டு நீளம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி, இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், வஹிமலை வஹிமலை செலுத்த நிலம், சலஃபுகள் பாதம் பட்ட பலஸ்தீனம், நசுரும் மினல்லாஹி வஃபதுன் கரீபுன். கொலைவெறியின் முழு வடிவம் சியோனிசம் ஒன்றே ஒன்றுதான். குலமாகும் குருதியிலும் ஈமானின் உறுதி கண்ட மங்கையாரி மழலைகளின் மலை போன்ற துணிவு கண்டோம். தூஃபானுல் அக்ஸானி காசாவின் கம்பீரம், சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம். இறை தூது விதையான வஹியின் தேசம் நீ, ஈமானின் ஜீவநாதம் ஒளித்திடும் பதிருக்களம், பிலஸ்தீனின் விடியலுக்காய் சருகாகும் மலர்கள் நாம், சியோனீச சிறையில் நீ உனை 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 மீதும் அபவீர்கள், வாஹிமலை வாஹிமலை செலுத்த நிலம், சலஃபுகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம், நசுரும் மினல்லாஹி வஃபதும் கரீபுன். பலவந்த குடிமகன் பட்டமேறு, பலவந்த குடியேற்றம் குடிமகன் பட்டமேறு, பிலஸ்தீனின் மைந்தர்கள் நாம், ஆனாலும் ஆனாலும் அகதி அகரும் தாய் மண்ணின் வேரறிந்து வாழது வேரபலம், என்ன நீதி அவர் நீதி, சர்வதேசமே மௌனம், சுவனமெதில் சிறகடிக்க சிறகுகள் நீந்திடுமண், துணை தம்மை தூண் செய்ய உலகமே திரண்டாடும், மரம் போல் நாம் சாய்ந்தாலும் மீண்டெழுவோம், மனமெங்கு முன் கனவு சகிதாகி வீழ்கின்றோம், மனமெங்கு முன் கனவு சகிதாகி வீழ்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். மலசல கூடத்தினுள் நுழையும் போது ஓத வேண்டிய துஆ: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுஃப்தி வல் ஹபாயிதி. மலசல கூடத்தை விட்டு வெளியேறும் போது ஓத வேண்டிய துஆ: குஃப்ரானக. தூங்கும் முன் ஓத வேண்டிய துஆ: பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா. வீட்டினுள் நுழையும் போது ஓத வேண்டிய துஆ: பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா வ அலா ரப்பினா தவக்கல்னா. வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓத வேண்டிய துஆ: பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. தூங்கி எழுந்தவுடன் ஓத வேண்டிய துஆ: அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா வ அமாதனா வ இலைஹின் நுஷூர்.